ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, மகிழ்ச்சி. நிறைய நம்ம நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்கள் எல்லாரும் கேட்குற கேள்வி, இந்த பச்சை கற்பூரத்தை கொளுத்தலாமா? அதாவது சில பேர் சொல்லியிருக்காங்க, பச்சை கற்பூரத்தை வந்து வாசலில் கொளுத்துனா நல்லது, ரொம்ப தெய்வ சக்தி கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாசலில் கொளுத்த வேண்டியது வந்து சூடம். அந்த சூடங்கிறது கொஞ்சம் கெமிக்கல்லாம் கலந்து செய்யக்கூடியது. பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நீரில் நம்ம கலந்து குடிக்கலாம், மருத்துவத்துக்கு பயன்படுத்தலாம், தீர்த்தமாக பயன்படுத்தலாம். அல்லது பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி ஒரு துணியில் கட்டி நம்ம பூஜை அறையில் வைக்கலாம், நம்ம வேலை பார்க்குற அலுவலகங்களில் வைக்கலாம், வீட்டில் ஹாலில் வைக்கலாம். அப்படி வைக்கும்போது அந்த இடத்துல லட்சுமி கடாட்சம் நிலவும், துர்சக்திகள் துர் தேவதைகள் இருந்தால் விலகும். பச்சை கற்பூரத்தை எரிக்கிறதுனால எந்த ஒரு பலனும் கிடையாது. பச்சை கற்பூரத்தை தீர்த்தத்தில் கலந்து குடித்தா மருத்துவம் குணம் உண்டு. பச்சை கற்பூரத்தை தண்ணியில் கலந்து வீடு ஃபுல்லாக தொளிச்சோம்னா துர்சக்திகள், துர்தேவதைகள், மாந்திரிகம், ஏவல், பில்லி சூனியம் இருந்தால் விலகும். பச்சை கற்பூரத்தை பீரோலையோ பர்ஸுலையோ நம்ம பயன்படுத்தக்கூடிய கல்லா பெட்டி, இந்த மாதிரி பணம் வைக்கிற பெட்டியில் இப்படி வச்சா லட்சுமி கடாட்சம் கூடும். இல்லை பணம் வைக்கிற பர்ஸ்லேயே வச்சாலே உங்களுக்கு நல்ல தெய்வ கடாட்சம் இருக்கும், லட்சுமி கடாட்சம் இருக்கும். அந்த பச்சை கற்பூரத்தை கொளுத்துவதனால நமக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. நிறைய பேர் இது தெரியாமல் பச்சை கற்பூரத்தை வாசலில் கொளுத்திக்கிட்டு இருக்காங்க. பச்சை கற்பூரம்ங்கிறது ஒரு மருத்துவ குணம் கொண்டது. அதை தூள் பண்ணி துணியில் கட்டி வாசலில் தொங்க விடலாம், வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம், இல்லை தண்ணியில் கலந்து வீட்டில் எல்லாம் தொளிச்சா துர்சக்திகள் நீங்கும். இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடியது தான் பச்சை கற்பூரம். அது தீர்த்தமாக கொடுப்பாங்க கோயில்களில். குறிப்பாக பெருமாள் கோயில் போனீங்கன்னா பச்சை கற்பூரத்தை தண்ணியில் கலந்து தீர்த்தமாக கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு கொண்டது இந்த பச்சை கற்பூரம். அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம தீர்த்தமாக எடுத்துக்கொள்ளாமல் கொளுத்துனா அது பயனில்லை, வேஸ்ட்டு. அதனால பச்சை கற்பூரத்தை கொளுத்துவது என்பது தவறு. சூடன் தான் நம்ம தலையை சுற்றி மேலெல்லாம் தடவி வெள்ளி வெள்ளிக்கிழமை வாசலில் பொருத்தணும். அதனால் சூடனை பொருத்துங்க, பச்சை கற்பூரத்தை கொளுத்தாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோவை நிறைய பேர் பார்ப்பதற்காக யூடியூப் காமிக்கும். அதனால் லைக் பண்ணிங்கன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பார்த்து பலன் அடையட்டும். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.